ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஆறு மே ஈராயிரத்து இருபத்தி நான்கு. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். ஒரு முறை ஈஸ்வரம்மாவை பிருந்தாவனத்துக்கு அழைத்துச் சென்றேன். அப்போது கோடைகால பயிற்சி நடந்து கொண்டிருந்த நேரம். நாடு முழுவதும் உள்ள கல்லூரிகளில் இருந்து மாணவர்கள் பயிற்சியில் கலந்து கொண்டனர். பல வெளிநாட்டவர்களும் இருந்தனர். வகுப்புகளில் அவர்களுக்கு கற்பிக்கப்படும் உன்னதமான விஷயங்கள் மற்றும் மாலையில் சுவாமி வழங்கும் சொற்பொழிவுகளைக் கண்டு அவர் மிகவும் மகிழ்ச்சி அடைந்தார். ஒரு நாள் நான் அவரிடம், இப்போது உங்களுக்கு மகிழ்ச்சியாக இருக்கிறதா என்று கேட்டேன். அதற்கு அவர், சுவாமி, எனக்கு இன்னும் என்ன வேண்டும்? பல நாட்டு மக்கள் பலன் பெறுகிறார்கள், இதுவே எனக்கு போதுமான மகிழ்ச்சி என்றார். அவர் பரந்த மனது கொண்டவர். இன்று எங்கும் குறுகிய மனப்பான்மையைத்தான் பார்க்கிறோம். மக்கள் தங்கள் குடும்பம் மற்றும் குழந்தைகள் மட்டுமே மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்று விரும்புகிறார்கள். ஆனால் ஈஸ்வரம்மா அப்படி இல்லை. எல்லோரும் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்று அவர் விரும்பினார். அவர் படிக்காவிட்டாலும் அத்தகைய உன்னத குணங்களை அனைவருக்கும் கற்றுக் கொடுத்தார். அத்தகைய தாய்மார்களால் நம் பாரதம் பெரும் புகழ் பெற்றது. பண்டைய காலத்தில் இருந்த சீலர்களான ஆண்களும் பெண்களும் தேசத்திற்கு நற்பெயரை கொண்டு வந்தனர். ஒரு நாள் காலை உணவுக்கு பிறகு அவர் ஹாலில் அமர்ந்திருந்தார். சுவாமி மாடியில் இருந்தார். சட்டென்று மூன்று முறை சுவாமி என்று அழைத்தார். நான் அவரிடம், நான் வருகிறேன், போய்விடாதே என்று பதிலளித்தேன். நான் ஏன் அப்படி சொல்லுகிறேன் என்று அங்கிருந்த கோகாக் ஆச்சரியப்பட்டார். நான் விரைந்தேன். அவரின் கைகளை பிடித்துக் கொண்டு, இந்த கோடைகால பயிற்சி எனக்கு முழு திருப்தியை அளிக்கிறது. இதனால் மாணவர்கள் மட்டும் பலன் பெறவில்லை, நானும் பரந்த மனப்பான்மையை பெற்றேன். சுவாமி, நான் போய் வருகிறேன் என்று கூறி அவர் தன் பிராணனை எனக்கு சமர்ப்பித்துவிட்டு நிம்மதியாக மரணித்தார். தெய்வீக அருளுரை, நவம்பர் பத்தொன்பது ஈராயிரத்து ஒன்றாம் ஆண்டு. ஒரு தாயின் இதயம் புனிதமானது. அவரது ஆசீர்வாதங்களின் வலிமை ஈடு இணையற்றது என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்ய சாயி பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.